மறந்துட்டேன், டைமை மறந்தே போயிட்டேன். திடீர்னு ஞாபகம் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் லைக்கு அதானே. வினோத் லைக் போட மாட்டீங்களா? மனோ விளாக் ஹாய் மனோ, எப்படி இருக்கீங்க மனோ? ரொம்ப நாளாச்சு லைக் வர்றதே இல்லை. சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டாச்சு மனோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹலோ வினோத் சார், லைக் போடுங்க. ரெண்டாவது லைக் எங்கடா போட்டீங்க? ரெண்டாவது லைக் லைக்கும் வரல, ஒன்றும் வரல. இனிய மதிய வணக்கம் என்று நான் எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கே. சரியா கமலா திருச்சி, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் போட்டாச்சு, thank you, நன்றி. மாமா கொஞ்சம் பிஸி. நேற்று உங்கள் லைவ் வந்தேன், கமெண்ட் வரலன்னு சொன்னீங்க அக்கா. ஆமாம், அந்த நெட்டு காலியாகி போச்சு நைட்டு. அதுக்கப்புறம் நெட்டு போட்டு வர்றதுக்குள்ளே எல்லா வியூஸும் போயிடுச்சு. Flower welcome, thank you thank you. அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மதிய வணக்கம். டுடே ரெஸ்டா? டெய்லியுமே ரெஸ்ட்டு தான், வேலைக்கே போகிறதில்ல. என்ன பேர்? சி இது என்ன பேர்? சா நிவாஸ் ஸ்ரீ. எல்லாரும் வந்து லைக் போடுங்க நண்பர்களே, எல்லாரும் வாங்க வந்து லைக் போடுங்க. ஜித்து ஹாய். அனைத்து நல்ல உள்ளங்களால் இன் அது எங்கே இருக்கு? நெக்ஸ்ட்டு நல்ல உள்ளங்கள் அது எங்கே இருக்கு? நெக்ஸ்ட்டு லைக் போடுங்க, லைக் போடுங்க. எங்கே ஷனவாஸ், ஷனவாஸ் பெயர் அப்படியா? ரொம்ப அழகுஜி, thank you. அப்படியே முடிகிற வரைக்கும் கமெண்ட் வந்தால் பரவாயில்ல. போட்டாச்சு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பண்ணுறேன். ஹாய் ரேவதி மேம், நைட் ஒர்க்கா? ஆமாம். எந்த ஊர்? முனிய புஷ்பம். நான் திருப்பூர். அப்பு டைகரா? Hi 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 hi. சொர்க்கமே வா இவனே வா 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 பூங்குயில் ராகமே. பொம்மிடி தங்கச்சி வணக்கம். சாப்பிட்டீங்களா அண்ணா? சாப்பிட்டாச்சு. வணக் நான் சாப்பிட்டேனா? ஆமாம் சாப்பிட்டேன். வணக்கம்ண்ணா. இன்ஸ்டாகிராம் ஐடி வச்சுருக்கீங்களா? வச்சிருக்கேன். யூடியூப்ல லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்க. ஹாய் ஆண்டி தீனா, வாங்க வாங்க. மதிய வணக்கம் அனைவருக்கும் வாங்க. தங்கமகள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனோஜ் விலாக் ஏழாவது like done. Thank you Manoj. Thangamagal channel அன்புடன் வரவேற்கிறது அனைத்து நல்ல உள்ளங்களையும். சொர்க்கமே வா ஜீவனே வா வா வா. கௌசிக் ராஜன் ஹாய். நான் தான் அந்த பெங்களூர் தம்பி அக்கா. அப்படியா? வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். ஹாய் அக்கா, உங்கள் லைவ் பார்க்கணுன்னு காலேஜ் லீவ் போட்டேன். நான் லைவ் போடுவேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ஹரி மெசேஜ் எல்லாம் பார்ப்பீங்களா? ம் பார்ப்பேன். எதுக்குயா சுற்றி வளைச்சு பேசுகிற? டக்குன்னு விஷயத்துக்கு வா. எல்லோரும் வந்து போடுங்க நண்பர்களே, லைக் போடுங்க நண்பர்களே. எல்லாரும் வந்து லைக் போடுங்க நண்பர்களே. சுற்றி வளைச்சு பேசுறதுதான் விஷயம். உங்களுடைய ஐடி சொல்லுங்க, இந்த ஐடி சொல்லுங்க. தங்கமகள் என் தங்கமகள் கேப் விட்டு என். Instagram I D Thangamagal, Facebook I D Thangamagal. Facebook I D Thangamagal தான்.
யூடியூப் ஐடி தங்கமகள் தான். தங்கமகள் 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 ரேவதி ரேவதி ரேவதி. ஃபேஸ்புக்கில் ரெட் கலர் சேரீ, இன்ஸ்டாகிராமில் க்ரீன் கலர் ஷால் போட்டிருப்பேன். குட் மார்னிங் சதீஷ்குமார், வணக்கம் கோ ஃப்ரெண்ட்ஸ். கிங் கோப்ரா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதிய வணக்கம். ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? தீனதயாளன், நான் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா தீனதயாளன்? எப்படி இருக்கீங்க ஆண்டி? உங்களை நாயே, நான் இந்த யூடியூப் சேனலுக்கு புதிதாக வந்திருக்கிறேன் நண்பரே. அப்படியா? நன்றி, மிக்க நன்றி. ராஜகோபால் ஹாய், வணக்கம். லைக் பண்ணுங்க நண்பர்களே. ஆஃபீஸுக்கு லீவ் போட்டு வந்தேன். பாரப்பா ராஜபூபதி. எனக்கு லைக் கமெண்ட் எல்லாம் போடுவது எப்படி என்று தெரியாது, இருந்தாலும் லைக் நம்பர் பதினொன்று. Good. Hi sister R R seven வாங்க, வணக்கம். ஹாய் அக்கா, ஹாய் அக்கா, ஹாய் ஹாய், வாங்க வாங்க. மதிய வணக்கம். லைக் பண்ணுங்க, சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. மதிய வணக்கம், மதிய வணக்கம் ஆர் ஆர் செவன். சுகமே வா ஜீவனே வா, பூங்குயில் ராகமே புதுமலர் வாசமே. ஆல் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். உங்கள் எந்த புன்னகைக்கு பார்க்க எவ்வளவு அழகாக இருக்குது நண்பரே. உன்னை மாமானு மாமானு நான் கூப்பிட்டேன். ஒரே ஒரு போஸ்ட் மட்டும்தான் போட்டு இருப்பீங்களா? ஆஹா, நிறைய போட்டிருப்பேன். எதுல? இன்ஸ்டாகிராம்லையா? இன்ஸ்டாகிராம்ல நிறைய இருக்கு, இரநூறு வீடியோக்கு மேல இருக்கும். புஜ்ஜு, இந்த புன்னகை பார்க்க மட்டும் ஆயிரம் முறை வருவேன் நண்பரே. அப்படியா? நன்றி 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 கிங் கோப்ரா, ரொம்ப நன்றி கிங் கோப்ரா. போன கட்.
ஆனால் இந்த திருப்பூர் மட்டும் எங்கே இருக்கிறது என்று தெரியாத நண்பரே. கிட்டத்தட்ட ஆறு மாசமா இதே டைலாக். இந்த பக்கம் லவ் பேர்ட்ஸு, இந்த பக்கம் டாகு. ஐயய்யய்யய்யோ. ஓப்பன் பண்ணிட்டு வரேன். வா வெளியே வா. என்ன இந்த சவுண்டு? போ. வா வா வா. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. கையை கடிக்காத, அங்க பாரு. கை கை. மதியம் என்ன சாப்பாடு சாப்பிட்டீர்கள் நண்பரே? மதியம் இல்லை, காலையில் தான் சாப்பிட்டேன். நான் உங்களோடு. நீ கீழே போ, கீழே போ. நீ ஏன் மேலே வந்து வந்து நீ கடிச்சிக்கிட்டே இருக்க போ. இன்ஸ்டா ஐடியில் ஒரே ஒரு போஸ்ட் மட்டும்தான் போட்டு இருப்பீர்களா? இல்லை இல்லை, இரநூறு வீடியோக்கு மேலே போட்டிருக்கேன். ஹாய், காலை வணக்கம். சூப்பர். பசிக்குது போல நண்பரே. இப்போதான் இப்போதான் சாப்பிட்டுச்சு. அதை கூண்டுக்குள்ளே வச்சு அடிச்சிட்டேன், அதுக்காக கத்துது. ஹாய், எப்படி இருக்க? இன்னைக்கு என்ன சமையல்? புளிக்குழம்பு. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? புளிக்குழம்பு. அக்கா உங்கள் ஐடி வரல. தங்க மகள்னு போடுங்க. தங்க மகள் கேபிலேட்டர் டி. ராமன் ஹாய், வணக்கம் வணக்கம் அன்பு உறவுகளே, வணக்கம். ஸ்ரீநாத். ஐயோ கடவுளே. அதனால் கோவம் வந்து கையில் கடிக்கிறது தானே நண்பரே. ஆமாம், இருபத்தி நாலாவதுல போடுவியா போட்டு.
அக்கா உங்க ஐடி வரவில்லை. யூடியூப்ல லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்க. யூடியூப்ல மேலே என்னோட ஐடி கிட்ட போய் பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருப்பேன். Hi Revathi aunty, how are you? நல்லா இருக்கேன் முத்து, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃபைன், ஓகே, ரொம்ப சந்தோஷம். எதையாவது ஒன்று போட்டு கட்டிச்சுக்கிட்டே இருக்கிறது. நான் லைக் போட்டு இருக்கேன். மதிய வணக்கம். நான் இளங்கோ. வாங்க வாங்க இளங்கோவன், வணக்கம். ரஞ்சித் வணக்கம். ரஞ்சித் மதிய வணக்கம். உன்ன மாமானு மாமானு பேசாம பேசாம ஏன் போகிற? ஆண்டி நீங்க செம்ம அழகா இருக்கீங்க. அப்படியாம்மா, நன்றி. அக்கா உங்களோட ஐடி வரல ஏன்? காலை யூடியூப்ல லிங்க் கொடுத்துருக்கேன்னு சொன்னேன். இங்க பாரு, காலை போட்டு. ஆண்டி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுமா. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன பண்ற? வா, ஏஞ்சி வா. நீங்கள் எந்த ஊர் ஆண்டி? நான் Tiruppur aunty. Twenty four hours live போடுவீங்களா? அப்போல்லாம் போட முடியாது. அப்படியே இங்கே வியூஸ் வந்து தள்ளுது நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லைவ் போடுறதுக்கு. கியூட் செந்தில்குமார், ராஜகோபால் வாங்க, வணக்கம். மதிய வணக்கம்.
ஏம்மா சும்மாதாம்மா கேட்டேன், அதுக்கு ஏம்மா எதுக்கு கோவப்படுற? கோவம்லாம் படவே இல்லை நான். ரொம்ப அழகா இருக்கீங்க ஆண்டி. நான் கோவப்படவே இல்லை. ஆமாம், முந்நூற்றி எண்பத்தாறு போஸ்ட் இருக்கா? இருக்கும். இப்போ ஃபேஸ்புக்கு ஜாயின் பண்ண பிறகு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். சாப்பிட்டீங்களா? முந்நூற்றி எண்பத்தாறு இருக்கான்னு தெரியாது, ஆனால் இருக்கும், கிட்டத்தட்ட இருக்கும். இருக்கா? போ போட்டிருப்பேன். என்னம்மா என்ன சோகமாக இருக்க செல்லம்? இல்லை நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன அம்மணி சோகமாக இருக்கீங்கோ? காலை போட்டு பல்ல போட்டு கரண்டுக்கிட்டே இருக்கு. ஏய் மதியம். ஹாய் மதியம். ஹாய் அன்பர்களே, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஏ நீ பேட் கமெண்ட் பண்ணிட்டு நான் போகிறேன் போ.